உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பத்து மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நேற்றைய தினம் இரவு முழுக்கவே இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தூங்காத நிலையில விழிச்சிருந்து ஈரானுடைய தாக்குதலை எதிர்பார்த்து கடைசியில் ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் உலகத்தில் பல்வேறு இடங்கள் இன்னைக்கு நிலநடுக்கம் என்பது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் சவுதி அரேபியா, யமன்ல எல்லாம் பல்வேறு வெள்ளங்கள் இன்னைக்கு சூழ்ந்த நிலையில காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு மொசாதுடைய ஹெட் குவார்டர்ஸை அடித்து நாங்கள் துவம்சம் செய்வோம்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு மொசாதுக்கே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஈரானுடைய தாக்குதல் எப்பப்பா நடக்கும், இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா, இல்லை ஒரு மாதம் ஆகுமா, இல்லை ஒரு வருஷம் இழுத்து விட்டுருவாங்களா, விடிய விடிய நம்மளை தூங்காமே வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மன பிதற்ற நிலையில இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பதற்றலை மேலும் அதிகரிக்கும் விதமாக நேற்றைய இரவு ஈரான்லேருந்து ஒரு செய்தி கிடைக்குது. இந்த செய்தி எகிப்து வழியாக கிடைக்குது. எகிப்து சொல்லுது, நம்ம ஈரானுடைய வான்பாதையை பயன்படுத்த வேண்டாம், ஈரான் சரியா இரவு நேற்று இரவு ஒன்னுல இருந்து நாலு மணி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை கசிய விடுறாங்க. ஸோ இந்த செய்தி இஸ்ரேலுக்கு கிடைச்ச பின்னாடி இரவு முழுக்க தூங்கவே இல்லை, முழிச்சு முழிச்சு பார்க்குறாங்க. இப்படி தூங்குறாங்க, மீண்டும் முழிச்சு பார்க்குறாங்க. நம்ம பருத்தி வீரன் கதையில சொன்ன மாதிரி தான், கண்ணை மூணுனா கனவுல யாரு, ஈரான் தானே வந்து நிற்கிது அப்படிங்கிற மாதிரி இரவு முழுக்க முழிச்சிருந்துருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட எந்த சம்பவமும் நடக்கலை. சம்பவம் நடந்துச்சு. எங்கே நடந்துச்சுன்னா ஈரான்குள்ளேயே நடந்துச்சு. அப்படி என்ன சம்பவம்னா காலையில் அந்த செய்தியை வெளியிடுறாங்க. அதாவது இவங்க சொன்ன மாதிரி இது ஈரானும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்த செய்தி தான். இரவு ஒன்று ஒரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஈரானுடைய வான்பாதையை எந்த விமான நிறுவனங்களும் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நாலு டு ஏழு வரைக்கும் கூட பயன்படுத்த வேணாம்னு சொன்னாங்க. இது எதற்காக சொன்னாங்கன்னா, நேற்று இரவு முழுக்கவே பல்வேறு போர் பயிற்சிகள், போர் ஒத்திகையை ஈரான் செஞ்சிருக்குது. குறிப்பாக வடக்கு ஈரான் பகுதியில் இந்த வேலையை செஞ்சிருக்குது. இதில் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்லாம் இருக்குல்ல, இந்த மிசைல் எல்லாமே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி தடுக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒத்திகையை பார்த்துருக்குறாங்க. இரவு முழுக்கவே இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தி தான் என்ன ஆயிருக்குன்னா, காட்டு தீயாட்ட பரவி இரவுல எதை சம்பவம்னா, அப்போ இரவு நேரத்தில் இஸ்ரேலில் தாக்கம் வந்து தயாராயிருச்சு ஈரான் என்ற அளவுக்கு இந்த செய்தி என்பது மிகப்பெரிய வைரலாகி பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கிட்டத்தட்ட இது ஒரு உளவியல் யுத்தம் தான் நம்ம சொல்ல முடியும். இதை சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து பல்வேறு ஊடகங்கள் இருந்து ஈரான் ரசிக்குதாமா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த இஸ்ரேல் பயந்த ஒரு கோழையாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்குல்ல, இதை பார்த்து நாங்கள் வந்து உள்ளம் பூரிக்கிறோம், நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஈரானுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு செய்திகள் கொடுத்துட்டு இருக்கு. அப்போ ஒரு உளவியல் யுத்தத்தை இன்னைக்கு முன்கூட்டியே நிகழ்த்தி இருக்குது. ஸோ இதன் வழியாக இன்னைக்கு இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ஒரு குழப்ப நிலையை அடைஞ்சு செல்லும் அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாட்டிருந்து இன்னைக்கு ஒரு செய்தி வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாதுக்கே கிடைச்சிருக்கு, மொசாதை தாக்க போகிறோம்னு சொல்லிட்டு. என்னன்னா மொசாதுடைய ஹெட் குவார்டர்ஸ், அதே மாதிரி இஸ்ரேலுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ கட்டுமானங்கள் தளங்கள் எல்லாத்தையும் ஹிஸ்புல்லாக்கள் தாக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு மொசாதுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மொத்தா மொசாதுடைய ஹெட் குவார்டர்ஸை சுற்றி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. மற்றொரு பக்கம் இந்த போர்க்காலங்களில் இவ்வளோ பெரிய ஒரு இழப்பையும் இந்த பெரிய சோகத்தையும் காசா மற்றும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் மற்றும் வெள்ளம் என்ற ஒரு நிலையை வந்து இன்னைக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நேற்று பல்வேறு நாடுகள், குறிப்பாக ஜப்பானில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி நாலு ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் பதிவாக இருக்குது. ஜப்பானில் இருக்கக்கூடிய அந்த கடல் மட்டம் என்பது கடல் மட்டத்திலிருந்து நார்மலாக இருக்கக்கூடிய அளவை விட ஒரு மீட்டர் மேலே எழும்பி இருக்குது. ஸோ அதனால சுனாமி எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. ஒரு மீட்டர் அளவுக்கு சுனாமியுடைய எச்சரிக்கை அளவில் அந்த கடல் அலை என்பது மேலெழும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜப்பானில். இதே போல் வந்து நேற்றைய தினம் பலஸ்தீனுடைய கடலோரங்களில் வந்து மூணு புள்ளி நாலு, அதே போல் இஸ்ரேலுடைய பகுதியில் நாலு புள்ளி நாலு, அதே மாதிரி துருக்கியில் ஐந்து புள்ளி நாலு என்ற பல்வேறு அளவுகோலில் இந்த மத்திய கிழக்கு மற்றும் பல்வேறு நாடுகள் மேற்குலகங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் நிலநடுக்கம் என்பது பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பெரிய துயரம் என்னன்னா சவுதி அரேபியா மெக்கால ஒரு மிகப்பெரிய மழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டதான பல்வேறு புகைப்படங்களும் வீடியோக்களும் இன்னைக்கு வந்துருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா யமனுடைய பகுதி ஹுடேடா இருக்குல்ல, இங்கே வந்து வெள்ளம் பிரளயம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நபர்கள் இந்த வெள்ளத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்துருக்கிறாங்க. அதே போல் பலாயிரக்கணக்கான மக்கள்கள் இடம்பெயர்ந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க பல்வேறு இடங்களுக்கு. ஸோ யமனுடைய நிலப்பரப்புலையும் இன்னைக்கு வெள்ளம் என்பது சூழ்ந்து ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறாங்க. ஒரு போர்க்கால சூழலில் யமன் இன்னைக்கு பல்வேறு கஷ்டங்களையும் தங்களது அந்த வறுமை நிலையெல்லாம் தாண்டி பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்துல ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இத்தகைய சூழல்ல யமன்ல இந்த வெள்ளம் என்பது ஒரு பெரிய பின்னடைவாக வந்து அந்த மக்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் போராளி குழுக்கள் எல்லாமே மக்களுடைய ஆதரவோடு உதவியோடு இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஒரு கப்பல் செங்கடல்ல சென்று கொண்டிருந்த இரண்டு கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இரண்டு கப்பல் மேல நடத்தின தாக்குதல்ல அங்க இருக்கக்கூடிய இந்த அயன்டோம் போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்திருக்கு. ஸோ அதை தாண்டியும் ராக்கெட்டுகளையும் ட்ரோன்களையும் அனுப்பி வெற்றிகரமாக அந்த தாக்குதலை முடிச்சிருக்கிறாங்க. இது வந்து வெற்றி பெற்றது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ஹூதிகள் அன்சார் உல்லாக்கள் இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானும் பாகிஸ்தானும் சேர்ந்து உலக முஸ்லிம் நாடுகளுக்கு ஒரு அமை ஒரு அழைப்பு கொடுக்குது. என்னன்னா இன்னைக்கு சவுதி அரேபியா கூடி ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துருச்சு. என்ன சொல்லுது பாருங்க, சவுதி அரேபியாவோட இரட்டை நிலை பாருங்க.
சவுதி அரேபியா என்ன சொல்லுச்சு, எங்களுடைய வான்வழியாக முதல்ல என்ன சொல்லுச்சு, நாங்கள் ஈரானையும் யமனையும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லுச்சு. எதிர்ப்பு வந்த பின்னாடி ஈரான், யமன், இஸ்ரேல் இந்த மூன்று நாடையும் எங்களுடைய வான்பாதையில விமானங்கள், போர் விமானங்கள் செலுத்த அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லுச்சு. இன்னைக்கு என்ன சொல்லுது, ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த தெஹ்ரான்ல இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டது ஒரு மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய கோலை செயல், மிகப்பெரிய கொடூரங்கிற மாதிரி இன்னைக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்குது. ஸோ இந்த வேலையில தான் ஓஏசி இடையில பல்வேறு மீட்டிங்லாம் நடத்திட்டு இருக்குது. இந்த ஓஏசியில் வந்து ஈரான் கலந்து கொண்டு பல்வேறு டிமாண்டை வச்சுட்டு இருக்கு. ஸோ அதில் தான் ஈரானும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. ஓஏசி வழியாக உலக முஸ்லீம் நாடுகளுக்கெல்லாம் ஒரு அழைப்பு கொடுக்குறோம், நாம் இஸ்ரேலை அழிப்பது தாக்குவது நமக்கு தார்மீக கடமையாக இருக்குது. அதனால எல்லா அரபு நாடுகளும் எங்களோடு இணைந்து இந்த இஸ்ரேலை வீழ்த்துவதற்கான ஒரு பங்களிப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பை கொடுத்துருக்குது. அதே போல ஒபேக் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய கூட்டமைப்பு, இதில் வந்து லீடிங்ல இருக்கிறது, அதாவது தலைமை பீடத்தில் இருக்கிறது சவுதி அரேபியா. ஸோ இந்த நாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் மேற்குலக நாடுகளுக்கெல்லாம் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யாதீங்க, தடை செய்யுங்க. ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் தான் இது, மீண்டும் சொல்லுது, நீங்கள் ஏற்றுமதி செய்யாதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பையும் இன்னைக்கு கொடுக்குது. மேலும் இந்த ஓஏசி மீட்டிங்ல ஒரு விஷயம் பேசப்பட்டதான பொய்யான செய்தி ஒன்று பரவிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாகிஸ்தான் வந்து ஈரானுக்கு வந்து ஷாஹின் த்ரீ என்று சொல்லக்கூடிய ஆண்டி அதி விலை உயர்ந்த அதிநவீனமான ஒரு ஏவுகணையை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக பரவிட்டு இருந்துச்சு. இது பாகிஸ்தானே இன்னைக்கு மறுத்திருக்கு. அப்படிப்பட்ட எந்த செய்தியும் நாங்கள் சொல்லலை. பாகிஸ்தானுக்கு நாங்கள் இப்போ இப்படிப்பட்ட எந்த ஒரு நிலைப்பாட்டையும் நாங்கள் எடு எடுத்து உதவி செய்கிறோங்கிற அளவுக்கு இன்னும் நாங்கள் வந்து முடிவு எடுக்கலை. இது போலியாக பரப்பப்பட்ட செய்தின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் தன் தரப்புலேருந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு லத்தீன் அமெரிக்க நாட்டில் இன்னைக்கு ரஷ்யா தலைவர் புட்டினுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்குன்னு பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கு கதிகலங்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, லத்தீன் அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடு மாஸ்கோ. இந்த மாஸ்கோவில் கடந்த மே மாதத்தில் எலெக்ஷன் நடந்துச்சு. இந்த எலெக்ஷனில் யூத பரம்பரை வம்சாவளியை சார்ந்த கிளாடினா என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த கிளா கிளாடினா வந்து மாஸ்கோவில் நின்று வெற்றி பெற்ற பின்னாடி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக பலஸ்தீனுக்காக நான் குரல் கொடுப்பேன், ஜியோனிச தீவிரவாதிகளை நான் எதிர்ப்பேன்னு சொல்லிட்டு ஒரு யூத வம்சாவளியை சார்ந்த கிளாடினா என்று சொல்லக்கூடிய பெண் வந்து அங்கு உரக்க பேசினாள். இவங்க வெற்றி பெற்றதுக்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுங்களா? ஜியோனிசத்தை கடுமையான முறையில் எதிர்த்தார்கள். இஸ்லாமிய தீவிரவாத சிந்தனை என்ற அந்த பொய்யான இஸ்லாம போபியாவை பரப்பக்கூடிய விஷயத்தை கூட தடை செய்து எதிர்த்து பேசினாங்க. ஸோ இவ்வளவு ஆதரவு பெற்றனால அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மெக்சிகோவில் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. மெக்சிகோவில் குறிப்பாக சொல்லணும், கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு மெக்சிகோ. ஸோ அந்த மெக்சிகோவில் யூத பரம்பரையை சார்ந்த ஒரு பெண் தலைவராக வந்திருக்காங்கன்னா அவர்கள் யூத பரம்பரை என்று வரல, அவர்கள் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய சமயத்தில், மக்களுக்கு அற அரணாக நிற்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் இந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு மெக்சிகோவில் வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இவங்க வந்து பதவியேற்க இருக்கிறாங்க. இந்த பதவியேற்பு விழாவுக்கு தான் இன்னைக்கு ரஷ்ய ஃபெடரேஷன் சார்பாக ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க புட்டினுக்கு. ஸோ இந்த செய்தி எங்கே வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, மாஸ்கோ இருக்குல்ல, ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோவில் வந்து மெக்சிகோவுடைய தூதரகம் இருக்குல்ல, அது வந்து உறுதி செஞ்சிருக்கு. நிச்சயமாக வந்து புட்டின் மற்றும் பல்வேறு தலைவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு மெக்சிகோவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மெக்சிகோவில் வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி புட்டின் போகிறாரு. ஸோ இதன் வழியாக என்ன சொல்லப்படுகிறதுனா, லத்தீன் அமெரிக்க நாட்டில் புட்டினுக்கான வரவேற்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போறாரு. இந்த செய்தி மேற்குலகத்திற்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய கசப்பு செய்தியாக இன்னைக்கு காணப்படுது. அப்போ நிச்சயமாக நல்லவர்கள் எந்த பூமியில் இருந்தாலும் அவர்கள் நல்ல நிலைப்பாட்டை எடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, கமலா ஹாரிஸ் எடுத்துக்கங்க. நேற்றைய தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசுனாங்க தெரியுங்களா? நான் நிச்சயமாக பலஸ்தீனுடைய இந்த ஆதரவு போராட்டத்தை முடக்குவேன் என்ற அளவுக்கு சில வார்த்தைகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ நான் சொன்ன மாதிரி தான் டீப் ஸ்டேட் என்ற அடிப்படையில் அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய நல்லவன் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தான் தான் பெருசு, தான் தான் உலகத்தில் டானா இருக்கணுங்கிற அந்த அந்த சுற்றொடர் அந்த நிலைப்பாட்டில் சமரசம் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு புட்டினுக்கான ஆதரவு என்பது கிடைச்சிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஈராக்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. மக்கள் நிச்சயமாக ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்கன்னா எவ்வளோ பெரிய ஆட்சியாளன் அதிகாரத்தில் இருந்தாலும் அவன் வீழ்த்தப்படுவான் என்பதற்கு இந்த செய்தி ஒரு சான்றாமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. என்னன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தேர் தேரல் ஜிர் என்று சொல்லக்கூடிய பகுதி, அதே போல தேரல் ஜுஹ் என்று சொல்லக்கூடிய பகுதி, இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய தேரல் ஜுக்கு தேரல் ஜை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பகுதிகள் இருக்குல்ல, இதில் வந்து எஸ்டிஎஃப் என்று சொல்லக்கூடிய சிரியா டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க சார்புடைய ஒரு குழு வந்து அந்த இடத்த பிடிச்சு வச்சிருந்துச்சு. அந்த இடத்துல வந்து ஆயில்ஸ் அதிகமாக கிடைக்கும், கச்சா எண்ணெய் எல்லாமே திருடி அமெரிக்காவுக்கு அனுப்பு அனுப்புவதுதான் இந்த எஸ்டிஎஃப் உடைய வேலையாக காணப்படுச்சு. இவ்வளவு நாள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் கோவப்பட்டு நேரடியாகவே அந்த அமெரிக்க பேஸ் நிலையத்தை போய் தாக்குதல் நடத்தி இன்னைக்கு அந்த இடத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த கைப்பற்றப்பட்ட இடம் இன்னைக்கு அந்த மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது ஒரு மக்கள் எழுச்சியா இருந்திருக்காங்கல்ல, அதே போல அந்த மக்கள் எழுச்சி கூட ஒரு போராளி குழு இருந்திருக்கு. இந்த போராளி குழு பார்த்தீங்கன்னா பழங்குடியினத்தை சார்ந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய நபர். இந்த போராட்ட குழுவுடைய தலைவர் இப்ராஹிம் சொல்றாரு, மேலும் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துடைய பேர் வந்து தேர சொரை என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்தை கைப்பற்றி விடுதலை செய்யும் வரை எங்களது போராட்டம் என்பது ஓயவே ஓயாது. நிச்சயமாக யார் ஆட்சி வந்த ஆட்சிக்கு வந்தாலும் அதை நாங்கள் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நிச்சயமாக ஈரான் அமெரிக்காவுடைய பிடியிலிருந்து விடுதலை பெறும் வரை எங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் அப்படிங்கிறதான் இப்ராஹிம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக காணப்படுது. அப்ப எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடிய சமயத்தில் அந்த மக்களை கிளர்ச்சியாக எழுந்தால் நிச்சயமாக அந்த போராட்டம் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.